Batticaloa Badulla பிரதான வீதியான உருகாமம் பிரதேசத்தில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் ஏழு வயதுடைய சிறுவன் உயிரிழந்துள்ளான். இச்சம்பவம் நேற்று ஆறாம் திகதி பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக கரடியனாறு போலீசார் தெரிவித்தனர். உருகாமம் பிரதேசத்தைச் சேர்ந்த புவனேஸ்வரன் கபிஷேக் என்ற சிறுவனே இதன்போது உயிரிழந்துள்ளார். இவரது தாயின் முன்பள்ளிக்கூடத்தை நடாத்துவதற்கு உதவி வழங்கும் மதபோதகர் ஒருவரது பிரியாவிடை நிகழ்விற்காக மகாஓயா பிரதேசத்திற்கு தனது பதினோரு வயது மகள் மற்றும் ஏழு வயது மகன் ஆகியோருடன் சென்று வீடு திரும்பும் போதே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மரணமடைந்த சிறுவனின் தாயார் பஸ் வண்டியிலிருந்து இந்த மகனை கீழே இறக்கிவிட்டு மகளை இறக்குவதற்காக மீண்டும் பஸ் வண்டிக்குள் ஏறும்போது சிறுவன் அந்த பஸ் வண்டியின் முன்புறமாக வீதியை கடந்து செல்ல முற்பட்ட வேளையில் அதே வழியாக வேகமாக வந்த தனியார் பஸ் வண்டி சிறுவனை மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் படுகாயமடைந்த சிறுவன் கரடியனாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் மரணமடைந்ததனால் சடலம் ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து திடீர் மரண விசாரணை அதிகாரி எம் எஸ் எம் நசீர் அங்கு முதற்கட்ட விசாரணைகளை மேற்கொண்டதுடன் கரடியனாறு போலீசார் இச்சம்பவம் குறித்த விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.